நடிகர் அஜித்தின் நடிப்பில் வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதி குட் பேட் அக்லி திரைப்படம் வெளிவர உள்ளது. இப்படத்திற்கான கொண்டாட்டம் தற்போது ரசிகர்கள் மத்தியில் துவங்கிவிட்டது. கண்டிப்பாக முதல் நாள் வேற லெவலில் கொண்டாட்டம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இவர் நேர்கொண்ட பார்வை திரைப்படத்தில் அஜித்துடன் சேர்ந்து நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்க் ஆண்டனி படத்தின் வெற்றியை தொடர்ந்து குட் பேட் அக்லி வெளிவர உள்ள நிலையில் இவருடைய இயக்கத்தின் மீது ரசிகர்கள் மாபெரும் எதிர்பார்ப்பை வைத்துள்ளனர். மேலும் த்ரிஷா, சுனில், பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் என நட்சத்திரங்கள் பலரும் இப்படத்தில் அஜித்துடன் இணைந்து நடித்திருக்கிறார்கள். ரிலீஸுக்கு இன்னும் மூன்று நாட்களே இருக்கும் நிலையில் இப்படத்தின் ஃப்ரீ புக்கிங் வசூல் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை நடைபெற்று வரும் முன்பதிவில் குட் பேட் அக்லி திரைப்படம் கிட்டத்தட்ட இருபது கோடி வரை வசூல் செய்துள்ளது. கண்டிப்பாக முன்பதிவிலேயே மாபெரும் வசூல் சாதனையை இப்படம் படைக்கும் என்றும், அதனால் முதல் நாளில் அஜித்தின் எந்த ஒரு திரைப்படமும் செய்யாத மாபெரும் வசூல் சாதனையை குட் பேட் அக்லி திரைப்படம் படைக்கும் என்ற பேச்சும் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.